பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. சோம்பேறிகள் தாம் வேட்டையாடியதையும் சமைத்து உண்ணார், விடாமுயற்சியுடையவரோ அரும் பொருளையும் ஈட்டுவர். நேர்மையாளரின் வழி வாழ்வு தரும், முரணானவரின் வழி சாவில் தள்ளும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே புது புது அனுபவங்களை கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தோடும் உண்மையான வழியிலும் எங்களை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து தங்க இடத்தையும் கொடுத்து நிறைவாக ஆசீர்வதித்து உயர்ந்த இடத்திலே எங்களை நடந்து செல்ல வைத்திருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து நல்ல தொழிலை கொடுத்து நல்லபடியாக படிக்கவும் என் ஆண்டவருடைய வல்லமைக்குடைய கரத்தின் கீழ் நாங்கள் நடக்கவும் நீர் எங்களோடு பயணம் செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நெருக்கடியான வேளையிலே எங்களை தப்புவித்ததற்காக உமக்கு நன்றி. எங்கள் மீது பரிவும் பாசமும் நேசமும் கொண்டும் எங்களை பாதுகாத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நேர்மையான வழியில் நடக்க நேர்மையான திட்டங்களை உமது இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கொடுத்தமைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வாழக்கூடிய நாட்களிலே உண்மை பேசுபவர்களாகவும் நீதியை நிலைநாட்டவர்களாகவும் இருக்க எளியோர்களையும் ஆதரவற்றவர்களையும் ஆதரிக்க நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் உண்டு, எங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் உண்டு, எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக கவலைகள் உண்டு, அநேக தடைகள் உண்டு. ஆனால் நீர் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி கல்வாரியிலே சுமந்து தீர்த்து எங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கேவலப்பட்ட இடத்திலே, அவமானப்பட்ட இடத்திலே நாங்கள் விழுந்து விடாதபடி, கவலையோடும் துக்கத்தோடும் அலைந்து விடாதபடி நாங்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய மன விருப்பத்தையும் சிந்தனையும் அறிந்து கொண்டு என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றி என் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மேன்மேலும் வளர நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, தீயோர் தண்டனைக்கு தப்ப மாட்டார், இது உறுதி. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் மரபினருக்கோ தீங்கு வராது என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் அனைவரும் தீயவர்களாக இருக்கின்றோம், சோம்பேறிகளாக இருந்து இரவு வேளையிலே என் ஆண்டவரை துதித்து ஆராதித்து வணங்காதபடி தேவையில்லாத படங்களையும் தேவையில்லாத நிகழ்ச்சிகளையும் தேவையில்லாத செயல்களையும் பாவங்களையும் புரிந்து மேன் மேலும் உம்மை காயப்படுத்தி இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இரக்கமற்ற செயல்களை செய்திருக்கின்றோம், மதிக்கெட்ட செயல்களை செய்திருக்கின்றோம், அளவின்றி செலவழித்து ஆண்டவரே இந்த உலகத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து இருக்கின்றோம். கஞ்சவர் கஞ் கஞ்சவராய் வாழ்ந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யாதபடி தான் என்ற அகந்தையோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம். பொல்லாப்பான காரியங்களை புரிந்திருக்கின்றோம், தீய செயல்களை செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, இவை அனைத்தும் எங்களுக்கு தண்டனையை பெற்று தரும் என்று அறிந்து இருந்தும் மீண்டும் மீண்டும் பாவம் செய்து எல்லாவற்றையும் இழந்து தவித்து வெறும் கையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம் அப்பா. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. பரிசுத்த வாழ்வு வாழ எங்களை வழி நடத்திடுவீராக. சிந்தையில் பரிசுத்தத்தை கொடுப்பீராக. உடைந்து போய் இருக்கக்கூடிய உள்ளங்களை நீர் சரி செய்வீராக. கல்லான இதயத்தோடு இருக்கிறோடைய இதயத்திலே உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தமும் தண்ணீரும் பிள்ளைகளை புனிதப்படுத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பொய் உரைப்போரும் வஞ்சகம் நிறைந்தவர்களாய் இருப்பார்கள். எங்களுக்கு எதிராக வஞ்சக நெஞ்சத்தோடு எழுந்து வரக்கூடிய நபர்கள் உண்டு. அவர்களை இயேசு என்கின்ற பெயரினால் ஆசீர்வதிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உழைக்காதபடி சோம்பேறிகளாய் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். முரணான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நேர்மையாளர்களுடைய வாழ்வு வளமையை தரும். ஆனால் பாவிகளுடைய வாழ்க்கையும் சோம்பேறியுடைய வாழ்க்கையும் சாவில் கொண்டு முடியும் என்பதை அறிந்து இருக்கின்றோம். தவறிழைத்த வழியில் இருந்து திரும்பி வந்து, பொல்லாப்பான பாதையிலிருந்து திரும்பி வந்து என் ஆண்டவரை ஆராதித்து வணங்கி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெபத்தில் ஈடுபட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்கள் மீது ஒவ்வொரு நாளும் இரக்கம் கொண்டு ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப சூழ்நிலையை பாராதபடி, அனுதினமும் என் ஆண்டவரை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். என் ஆண்டவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரையும் தேற்றி பலப்படுத்த வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி என் ஆண்டவரோடு இணைந்து இருப்பேன், என் ஆண்டவரோடு பேசுவேன் என்று சொல்லி முகமுகமாய் உம்மோடு பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறு சிறு பிரச்சனைகளை உம்மிடம் ஒப்புக் கொடுத்து சரி செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் மனவேதனையோடும் நான் மனமுறிவை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே அநேக பிள்ளைகள் கணவனும் மனைவியுமாக இருந்து வாழக்கூடியவர்கள், நல் குடும்பமாய் இருந்து வாழக்கூடிய பிள்ளைகள் பிரிந்து இருப்பதை பார்க்க முடிகின்றது. நாங்கள் வாசிக்கின்றோமே மலாக்கி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில், ஏனெனில் மன முறிவை நான் வெறுக்கிறேன் என்கிறார் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர். மன முறிவு செய்கிறவன் வன்முறையை மேலாடையை கொண்டு மறைக்கிறான் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆகையால் எச்சரிக்கையாக இருங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். யார் யாரெல்லாம் கணவனுக்கு எதிராக பாவம் செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மனைவிக்கு எதிராக துரோகம் செய்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே இயேசு என்கின்ற பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். மனம் மாறி ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு திருமண வார்த்தையின்படி வாழவும், திருமணத்தில் எடுத்துக்கொண்ட அந்த சத்தியத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கூலி வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அணு தினமும் வேலை செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு ஏழை எளிய மக்களாய் குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களை ஆசீர்வதித்து மன நிறைவையும் அமைதியும் கொடுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதிலே எழுந்து நடக்க முடியாதபடி ஆண்டவரே தன்னுடைய சுய சிந்தனையை இழந்து தவிக்கக்கூடிய தாய் தந்தையர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதியும், தொடும், குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்குவதாக. என் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சாட்சியாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே இந்த நான் மரித்து போய் விடுவேனோ என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு மன அமைதியை கொடுத்து ஆண்டவரே மன வேதனையோடும் ஆத்துமா வேதனையோடும் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.